ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அமெரிக்காவில் உள்ள பென்சில்வேனியாவின் ஹெயின்ஸ் shoe house. 1948ஆம் ஆண்டு ஹெயின்ஸ் என்பவர் தனது காலணி கடையை பிரபலப்படுத்துவதற்காக இந்த கட்டிடத்தை கட்டினார். இந்த வீடு அமெரிக்காவின் Pennsylvania மாகாணத்தில் Hellam Township என்ற நகரில் கட்டப்பட்டுள்ளது. 25 அடி உயரம், 17 அடி அகலம், 48 அடி நீளம் கொண்ட இந்த வீட்டில் 3 படுக்கை அறைகள், 2 குளியல் அறைகள், ஒரு லிவிங் ரூம், சமையல் அறை, உணவு அறை மற்றும் பொழுதுபோக்கு அறை ஆகியவை உள்ளன. ஆரம்பத்தில் புதுமண தம்பதிகள் தேனிலவு கொண்டாட்டத்திற்காகவும் வயதான தம்பதிகள் வந்து இளைப்பாறி செல்லும் விடுமுறை இல்லமாகவுமே பயன்பட்டது. இப்போது ஹோட்டலாகவும் தரைத்தளம் ஐஸ்கிரீம் பார்லராகவும் இயங்கி வருகிறது. நன்றி, வணக்கம்.